உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே,
Beloved God children,
எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
are you happy?
நிச்சயமா இருப்பீர்கள்.
Definitely you will be happy
காரணம், நீங்கள் சேவிக்கிற தேவன் இதை கொடுப்பார்.
because God will give you the blessings.
ஏனென்றால் அவர் உலகத்தில் பிறக்கும் போதே உலக ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுத்தவர்.
Because God has given you blessings when He was born.
உங்களிடத்தில் இருக்கும் போது இதை தாண்டி அதிகமான சமாதானத்தை கொடுப்பார்.
God will give you more than that.
வார்த்தைகள் சொல்லுகிறது, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாது.
Word saying, the persons who are searching the God, the blessings will never fail. Be- because you beloved God is big.
ஏனென்றால் நீங்கள் நம்புகிற தேவன் பெரியவர். அவரிடத்திலிருந்து வரக்கூடிய நன்மையானதை இழந்து போகாதபடி உறுதியாக பற்றி கொள்ளுங்கள்.
You have to keep the blessings from the God.
ஒருவேளை தேவன் நமக்கு சரியான புத்திமதி சொல்லும் பொழுது அதை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள்.
We have to keep what God is saying.
அந்த புத்திமதியானது உன்னுடைய வாழ்வை உயர்த்தும்.
The instruction from the God, it will become your life.
நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வேத வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது,
The word saying,
புத்தியை உறுதியாக பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அது உனக்கு ஜீவன்.
take from hold of the instruction, do not let go, keep her, for she is your life.
ஒருவேளை சத்திய வார்த்தைகளை கேட்டு நீ நடந்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால்,
If you are traveling your life with the words from the God,
இந்த சத்திய வார்த்தையின்படி நீ செவி கொடுத்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால்,
if you're listening the words from the Bible,
இந்த வார்த்தை நமக்கு ஏற்றது என்று நீ அறிந்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால்,
if you think these words is uh, good for us,
இதில் உறுதியாக நீ நிலைத்திரு.
please keep yourself in the Bible words.
ஏன்னா வசனமே உனக்கு ஜீவனாக மாறுகிறது.
Because the Bible words is the life of yours.
வசனமே உன்னை விடுவிக்கிறதாக காணப்படுகிறது.
The Bible words is giving the deliverance from the all the evil spirit.
இன்றைக்கு இயேசு மேல நீ வைத்திருக்கிற நம்பிக்கை
Today you have your blessings upon the Jesus
இன்னைக்கு அதுதான் உனக்கு அற்புதம் செய்ய போகிறது.
that going to give the miracles.
என் அன்பு மகனே,
My beloved children,
உன் வாழ்வை தேவன் மேன்மைப்படுத்துவார்.
the God going to make your life very blessing.
என் அன்பு மகளே, உன் திருமண காரியத்தை தேவன் கைகூடி வர பண்ணுவார்.
Beloved daughter, God going to do the marriage life to you.
என் என் தாய் தகப்பனார்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லியிருக்கலாம்.
Beloved parents, you, you given the instruction to your children,
ஒருவேளை கேட்காமல் கடந்து போயிருந்திருக்கலாம்.
but your children doesn't listen your instructions.
ஆனா நிச்சயமா ஒரு நாள் அதை உணரக்கூடிய சூழ்நிலை தேவன் ஏற்படுத்துவார்.
But one day God will make that going to keep your words.
ஏன்னா தேவன் அவர்களை சந்திக்கும் போது இது சம்பவிக்கும்.
When going, God going to your daughters, you will do the miracles.
அன்னைக்கு தேவன் வார்த்தை கேட்காம இருந்த பிள்ளைகள்,
The, the children who doesn't listen the words of the God,
இல்ல உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருந்த பிள்ளைகள்,
the children who doesn't listen your words,
அந்த பிள்ளைகளை தேவன் தேவ வார்த்தை சொல்லக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுகிறார்.
the God will make them the children to tell about the Jesus.
அந்த வார்த்தை அவர்களை பிரசங்கிக்கக்கூடிய பிரசங்கியார்களாக தேவன் மாற்றுகிறார்.
The God will make the children to provide God grace.
இப்போ அவர்கள் பலருக்கு புத்திமதி சொல்லக்கூடிய புத்திமானாக தேவன் அவர்களை மாற்றுகிறார்.
God will make them to tell about the Christ of, Christ of Jesus.
இன்றைக்கு தேவன் அதை தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்து கொடுப்பார்.
God going to do the same things to our children.
ஒருவேளை நீங்கள் தேவ வார்த்தைகளை விசுவாசிக்கிறபடினால்
If you believe in the word of the God,
இந்த வார்த்தையானது உங்க பிள்ளைகளை ஆரோக்கியமுள்ள பிள்ளைகளாக மாற்றும்.
the God will change your uh, daughter's life to uh, truth.
ஏன்னா அதில நீங்கள் பத்தாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது,
The God was saying like that,
என் மகனே கேள், என் வார்த்தையை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசு வருஷங்கள் அதிகமாக்கும்.
uh, hear my son and resume at saying, and the years of your life will be many.
கவனித்து பார்த்தீர்களா?
Did you listen?
தேவ வார்த்தை கேட்டால்
If you listen the word of God,
ஜீவன் உண்டு,
you have to live the lifelong.
வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டு,
You have a change in your life.
பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் உண்டு, சரீரத்து சரீரத்துக்குள் ஒரு மாற்றம் உண்டு,
You have change in your money problems. You have a change in your body.
உன் கடனுடைய சூழ்நிலையே மாறுகிறது.
God will change your poverty.
ஆயுசு நாட்கள் உறுதிப்படுத்தப்படும்.
God will give you a long life to live in this world.
இந்த வார்த்தை உங்கள் வாழ்வை அப்படியே மேன்மைப்படுத்தும்.
These words will going to make you a difference in your life.
கர்த்தர் வார்த்தையாக இருந்து உங்களை நடத்துவாராக.
God will be the word to you.
Amen, Amen.
Amen. Amen.